Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare.
Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare.
Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare.
Hare Krishna
Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare.
Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare.
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare.
Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare.
Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare.
யாகம் பண்ணி வச்சாங்கன்னா அந்த பிராமணர்களுக்கு என்ன தானம் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா பசுக்கள், தங்கம், இது ரெண்டு தான் தானம் கொடுப்பாங்க. அதனால எங்களுக்கு இந்த நாடெல்லாம் வேண்டாம், நாங்க என்ன பண்றோம்னா திரும்ப உங்களுக்கே இதை தானமா கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணர்கள் என்ன பண்றாங்க, திரும்பவும் தசரத மகாராஜாவுக்கே தானமா கொடுத்து எங்களுடைய கைடன்ஸ் படி நீங்க இந்த நாட்டை நீடூழி வாழுங்கள் அப்படின்னு சொல்லி ஆட்சி புரியுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தானமாவே கொடுக்குறாங்க. இப்ப இந்த யாகம் தியாகம் பார்த்தோம்ல, இது மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த தியாகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கணும். நம்ம ஏதாவது யாருக்காவது தியாகம் பண்றோமா, பண்ணியிருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். பண்ணியிருக்கோமா? யாராவது தியாகம் பண்ணியிருக்கோமா? ஒவ்வொருத்தருமே கண்டிப்பா தியாகம் பண்ணி தான் ஆகிறோம். பண்றோமா இல்லையா? யாராவது தியாகம் பண்ணாதவங்க இருக்கிறோமா? நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது சில விஷயங்களை கண்டிப்பா நம்ம வந்து தியாகம் பண்ணியிருப்போம். இப்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து இப்ப நம்ம செய்யற யாகம் என்ன யாகம்னு பார்த்தோம். இப்ப இந்த கலியுகத்துக்குன்னே ஒரு யாகம் இருக்குன்னு சொன்னேன். அந்த யாகம்லாம் பண்ண முடியாது, பெரிய யாக குண்டம்லாம் வளர்த்து யாகம் பண்ண முடியாது. இந்த கலியுகத்துக்குன்னே ஒரு யாகம் இருக்கு, அது என்ன யாகம் அப்படின்னு சொல்லிட்டு போன கிளாஸ்ல நான் சொன்னேன். யாருக்காவது ஞாபகம் இருக்கா?
ஈஸியான கேள்வி கேட்கிறாருமா. கலியுகத்தை
பதில் சொன்னாங்களே.
நீங்க
சங்கீர்த்தன யாகம்னு பேரு.
பண்ணதாமா பண்ணதாமா?
சங்கீர்த்தன யாகம் இப்ப நம்ம பண்ணணும்ல, இது வந்து சங்கீர்த்தன யாகம். இப்ப மத்த யாகமெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நிறைய பொருள் செலவு தேவை. யாகத்துல அர்ப்பணிக்கணும், யாகம் பண்ற பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கணும். இந்த சங்கீர்த்தன யாகம் பண்றதுக்கு நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தியாகம் பண்ணா போதும். என்ன தியாகம் பண்ணணும்? என்னது? வாயை திறந்து பாடணும். வேற வேற என்ன தியாகம் பண்ணணும் நம்ம? இப்ப எதை தியாகம் பண்ணி நீங்களா இங்க உட்கார்ந்துருக்கீங்க? நம்மளுடைய நேரம், ஒன்லி நம்மளுடைய நேரத்தை மட்டும் தியாகம் பண்ணி நம்ம ஒதுக்கணும்னா போதும். ஓகேயா? நாம சங்கீர்த்தனம் காயந்தி மத்பக்தா தத்திர திஷ்டாமி நாரதா அப்படிங்கிறார். அதாவது நாகம் திஷ்டாமி வைகுண்டே, நான் வைகுண்டத்துல இல்ல அப்படிங்கிறார். யோகினாம் ஹிருதயேசுவா, யோகிகள்லாம் தெரியுமில்ல, தியானம் தவத்துல ஈடுபட்டு இருப்பாங்க. பழைய காலத்துல யோகிகள்லாம் காட்டுல போய் தவம் பண்ணுவாங்க. அவங்க தவம் பண்ணி என்ன பண்ணணும்னா அவங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாருடைய இதயத்துக்குள்ளே உள்ள பரமாத்மாவா இருக்காருல்ல பகவான், அந்த பகவானுடைய ரூபத்தை அவங்க நேரடியா தரிசனம் பண்ணணும்.
யோகி அந்த பகவான் வந்து இதயத்துக்குள்ள புடிச்சு வைக்கணும், அதுக்காக தான் அவங்க வந்து தவம் பண்றாங்க. ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா, யோகினாம் ஹிருதயேசுவா, யோகிகளுடைய இதயத்திலையும் நான் இல்லை அப்படின்னு சொல்றாராம். அப்ப எங்கதான் போயிட்டாரு பகவான் அப்படின்னு சொன்னா, எத்திர காயந்தி மத் பக்தா தத்திர திஷ்டாமி நாரதா அப்படின்னு சொல்றாரு. எங்க என்னுடைய பக்தர்கள் என்னுடைய பேரை சொல்லி என்னை புகழ சொல்லி பாடிக்கிட்டு இருக்கிறாங்களோ அங்கதான் நான் இருக்கேன் அப்படின்னு பகவான் சொன்னாரு. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணோம், பகவானுடைய நாமத்தை சொல்லி அவருடைய புகழை வந்து நம்ம பாடணும். எங்க என்னுடைய புகழை பாடிக்கிட்டு இருக்காங்களோ அங்க நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. பொதுவா வந்து எங்களுடைய குரு சிஷ்ய பரம்பரையில ஒரு ஆச்சாரியர் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து சிம்ம குரு அப்படிம்பாங்க. அவரு சம்பிரதாயத்துக்கே சிம்மம் போல அவரு. அவர் வந்து ஒரு கருத்து சொல்லுவார். என்ன அப்படின்னு சொன்னா, எப்பவுமே வந்து நம்ம போய் கடவுளை பாக்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணக்கூடாதான். கடவுளே வந்து நம்மளை பாக்குற மாதிரி நம்ம வந்து அவருக்கு சேவை செஞ்சிடணும். உதாரணத்துக்கு நீங்களாம் என்னாச்சு, தண்ணி வேணுமா? இப்ப நீங்களாம் இருக்கிறீங்க, உங்களுடைய முதலாளியை பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? நீங்க போய் பார்க்கணும். அதே ஒருத்தர் வந்து நல்லா டேலண்டா சர்வீஸ் பண்ணியிருக்காரு, பெருசா அச்சீவ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாரு முதலாளி? அவர் வந்து நம்மளை பார்க்க வந்துடுறாரு. சேம் அதே பிரின்சிபல் தான் கடவுள்கிட்டையும். நம்ம போய் பகவானை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சியே பண்ண வேண்டியதில்லை. நம்மளுடைய சேவையில ஒரு திருப்தி ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னா நம்ம இருக்கிற இடத்துக்கு அவர் வந்துடுவாரு பாருங்க. அப்ப சிவபெருமான் இந்த ஐடியாவை கொடுக்குறாரு. உடனே என்ன பண்றாங்க தேவர்கள் எல்லாம், சரி பகவானை வந்து புகழ்ந்து நம்ம பாடலாம் அப்படின்னு உடனே அப்ப பகவான் சாட்சாத் உடனே அங்கேயே வந்துட்டாரு. அவங்க வைகுண்டத்துக்கே போகல, நேரா பகவான் அங்க வந்துட்டாரு. வந்த உடனே இவங்க பிரச்சனைகள் எல்லாம் சொல்றாங்க. இந்த ராவணனோட எங்களால வந்து தாங்க முடியல. இந்த தேவர்கள் யாருன்னா பிரம்மா தான் வரம் கொடுத்திருக்காரு. இத்தனைக்கும் பிரம்மாவே வந்து என்ன பண்றாரு, திரும்ப அவரே வரம் கொடுத்துட்டு அவரே பிரச்சனையை சமாளிக்க முடியலன்ட்டு விஷ்ணுகிட்ட போயிட்டாரு. இப்ப விஷ்ணு என்ன சொல்றாரு, இந்த தேவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தேவர்களுக்கு சக்தி இருக்கு, இந்த ராவணனை வந்து தேவர்கள் கூட நினைச்சா எல்லாரும் சேர்ந்து அந்த ராவணனை வந்து வதம் பண்ணிடலாம். ஆனாலும் பிரம்மா வரம் கொடுத்துட்டாருல்ல, நம்மளுக்குள்ளார நம்ம எல்லாருமே ஒரு இந்த ஸ்டாஃப் அப்படின்னு சொன்னா நம்மளுக்குள்ளார ஒரு பாலிசி இருக்கும், அவங்கள மீறி நம்ம என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. இது மாதிரி சில அவங்களும் தேவர்கள் அவங்க வரம் கொடுத்துட்டாங்க, அதை மீறி நான் போய் கொன்னேன் அப்படின்னு சொன்னா அவருடைய வரம் என்ன ஆயிடும், பொய்ன்னு ஆயிடும்ல. அது பொய் ஆகக்கூடாது. அது பொய்யாகாம அந்த ராவணனை வந்து எப்படியாவது வதம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வேற வழி இல்லை, பகவான் விஷ்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அடைக்கலம் வச்சுட்டாங்க. அப்ப பகவான் சொல்றாரு, இந்த ராவணன் வந்து வரம் வாங்கியிருக்கான், ஆனா இந்த ராவணனுக்கு வந்து இந்த மனிதர்களை வந்து ராவணன் வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கலையாம். மனிதர்கள்லாம் இந்த ராவணனுக்கு வந்து நம்ம சொல்லுவோம்ல, நம்ம பிள்ளைங்கள் எல்லாம் திட்டுவோமா, முன்னாடி திட்டினாங்க இப்ப திட்டுறாங்களா அப்படி என்னன்னு தெரியல. இப்ப திட்டுறது கூட எல்லாம் பேசினா வார்த்தை மாறி இருக்குது.
வானரம். அப்ப அந்த ராவணன் என்ன பண்ணிட்டாரு, நரரையும் வானரையும் மிஸ் பண்ணிட்டாரு. அப்ப இதனால இப்ப ராவணனுக்கு அழிவு வந்தா யாராலதான் வர முடியும்? மனிதர்களாலையும் வானரங்களாலையும் குரங்காலையும் தான் இந்த ராவணனுக்கு அழிவு. அப்ப பகவான் என்ன சொல்றாரு, நான் வந்து ஒரு மனிதனாகவே அவதாரம் எடுக்கிறேன். நாலு என்னை வந்து பகவான் சாட்சாத் ஒருத்தர் தான், அவரையே நாலா பிரிச்சுக்கிறாரு. ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருகனார் அப்படின்னு சொல்லிட்டு அவரையே நாலா பிரிச்சுக்கிட்டு அவர் வந்து பகவான் வந்து வராரு. நான் வந்து அவதாரம் பண்ணி தேவர்களுடைய துயரம் வந்து நான் தீர்க்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இப்ப வந்து வசிஷ்டர் வந்து பேர் வைக்க வந்துட்டாரு. வந்த உடனே வசிஷ்டர் வந்து இந்த குழந்தைங்களை பாக்குறாரு. பார்த்த உடனே வசிஷ்டருக்கு வந்து அப்படி ஒரு சந்தோஷம். முதல்ல பாக்குறாரு ராமரை. ராமரை பார்த்த உடனே, ஒருத்தரை பார்த்த உடனே சந்தோஷம். நம்மளுக்கெல்லாம் யாரையாவது பார்த்த உடனே சந்தோஷம் வருமா? இப்ப திடீர்னு சினிமா ஸ்டார் யாரு, யார் இப்ப ஃபேமஸ் நடிகர் யாருமா நீங்க சொல்லுங்க. தெரியலையா? Very good. வேற யாராவது சொல்லுங்க. இங்க யாராவது ரசிகைகள் இருப்பீங்களே, யாரோட ஃபேனாவது இருப்பீங்கல்ல? அஜித்தா? அஜித்தெல்லாம் கொஞ்சம் இப்ப அவருக்கு அப்புறமேட்டு அடுத்த ஜெனரேஷனே வந்துட்டாங்களே. அஜித்தெல்லாம் எங்க காலம்? சரி பரவாயில்ல, அஜித், ரஜினிகாந்த், விஜயகாந்த், அடுத்தது அஜித். திடீர்னு அஜித் இன்னைக்கு நம்ம தேனி ஆனந்தத்துக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம எல்லாருமே எங்க இருப்போம்? அடுத்த நிமிஷம் போய் ரிசப்ஷன்ல போய் ரெடியா நின்று வரவேற்போம். அப்படி ஒரு சந்தோஷம். ஆனா உண்மையான சந்தோஷம் அப்படின்னு சொன்னா ஒரு பக்தர்களை பகவானை பாக்குறதுலதான் சந்தோஷம். பகவானை போய் நம்ம கோவில்ல போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா திருப்பதி ஏழுமலையான எவ்வளவு நேரம் நிக்க விடுவாங்க? நம்ம நாள் கணக்கா நிக்கணும். அது ஆனா அங்க உள்ள போய் நிக்கிறது அதிகபட்சம் 2 நிமிஷம் தான். அந்த 2 நிமிஷம் நம்ம என்ன பண்ணணும், எங்கேயும் கவனத்தை செதற விடாம அப்படியே அவரை வந்து நம்ம வந்து அப்படியே உள்ள இழுத்துக்கணும். இது போல இந்த வசிஷ்டருக்கு வந்து யாரை பார்த்த உடனே சந்தோஷம்? ராமரை பார்த்த உடனே சந்தோஷம். அதனால என்ன பேர் வைக்கிறாருன்னா ராமா அப்படின்னு பேர் வைக்கிறாராம். ஏன் அப்படின்னு சொன்னா யார் ஒருத்தரை பார்த்தாலே நம்மளுக்கு சந்தோஷம் வருதோ, யாருடைய நாமத்தை சொன்னாலே நம்மளுக்கு சந்தோஷம் வருதோ அவருக்கு பேரு தான் ராமா. இப்ப நம்மளாம் ராமா பேர் சொன்னோம், சந்தோஷம் வந்ததா இல்லையா? கிருஷ்ணான்ற பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, அது யாருக்காவது தெரியுமா? ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ராமா அப்படின்னு சொன்னா எல்லா விதமான ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கிருஷ்ணா அப்படின்னு சொன்னா எல்லாத்தையுமே கவரக்கூடியவர். கவர்றாரா இல்லையா? யாரா இருந்தாலும் அப்படி அட்ராக்ஷன். கிருஷ்ணானா அதுதான், எல்லாத்தையும் கவர். சின்ன குழந்தையில இருந்து பெரிய மனுஷங்க வரைக்கும் யாரா இருந்தாலும் கிருஷ்ணரை பார்த்தா அட்ராக்ஷன் ஆயிடுவாங்க. இப்ப தெருவுல ஒரு யானை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா யார் வந்து வேடிக்கை பார்ப்போம்? எல்லாருமே வேடிக்கை பார்ப்போம். யானை வந்து என்ன பண்ணுது, எல்லாத்தையும் கவருது. அது போல கிருஷ்ணர் வந்து விருந்தாவனத்துல நடந்து போனார் அப்படின்னு சொன்னா இத்தனோண்டு குழந்தையில இருந்து பெரிய தாத்தா பாட்டி வரைக்கும் எல்லா வரைக்கும் கிருஷ்ணரால அட்ராக்ஷன் ஆயிரும். அதனாலதான் அவருக்கு பேர் வந்து கிருஷ்ணா அப்படின்னு. இப்ப இது மாதிரி ராமரை பார்த்த உடனே வசிஷ்டருக்கு ஆனந்தம் பொங்கி வந்ததுனால அவருக்கு பேர் என்ன வச்சிட்டாரு, ராமா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிட்டாரு. அடுத்ததா லக்ஷ்மணன். லக்ஷ்மணனுக்கு வந்து ஏன் லக்ஷ்மணன் பேர் வைக்கிறாருன்னா, எப்பவுமே லக்ஷ்மி கடாட்சத்தோடயே இருக்கிறவரா லக்ஷ்மணன். லக்ஷ்மி கடாட்சம் நம்மளாம் விரும்புவோம்ல. லக்ஷ்மி கடாட்சம் இருந்தாதான் ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன பண்ண முடியும், சந்தோஷமா இருக்க முடியும். லக்ஷ்மியோடைய கருணை அவங்க இருந்தாதான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், துட்டு. ஏன்னா லக்ஷ்மி தான் அதுக்கு வந்து அதிபதியா இருக்கிறாங்க. இந்த லக்ஷ்மி வந்து இப்ப எல்லாருமே தேவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்களா, லக்ஷ்மியோடைய கடாட்சத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா. கடாட்சம்னா அவங்களுடைய பார்வை தான். லக்ஷ்மியோடைய பார்வை நம்ம பக்கம் படுமா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மிக்கு ஒரு பேர் வந்து சஞ்சலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. சஞ்சலா அப்படின்னா ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க அவங்க. இன்னைக்கு நம்ம பாக்கெட்ல இருப்பாங்க, நாளைக்கு யார் பாக்கெட்ல இருப்பாங்க, இன்னொருத்தவங்க பாக்கெட்ல போயிருவாங்க. அதனால அவங்களுக்கு பேர் சஞ்சலா அப்படின்ட்டு. ஆனா அந்த லக்ஷ்மி என்ன பண்றாங்களாம், அவங்களுக்கு என்ன விருப்பம்னா நாராயணருடைய பாதத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறது தான் அவங்க விருப்பப்படுறாங்க. நம்ம பார்த்துருக்கோம்ல, விஷ்ணுவுடைய போட்டோ பார்த்துருக்கோமா? லக்ஷ்மி தேவி என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பாத
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Krishna, Hare Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna.